ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், யூடியூப்னு எல்லாத்துலேயுமே பிளாஸ்டிக் பாட்டில் வச்சு மீன் பிடிக்கிற முறை தான் ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. இந்த ட்ரெண்டிங்கான மீன் பிடிக்கிற முறையில எக்கச்சக்கமான சந்தேகங்கள் எல்லாருக்குமே இருக்கு. இந்த முறையில மீன் பிடிக்கிறத நேரில் பார்க்குற வரைக்கும் எனக்கே நிறைய சந்தேகங்கள் இருந்துச்சு. இன்னைக்கு அவங்க மீன் பிடிக்கிற இடத்துக்கே போயிட்டு அந்த பாட்டிலை எப்படி செய்யறாங்க, அந்த பாட்டில எப்படி மீன் மாட்டுது அப்படிங்கிறத ஃபுல் வீடியோவாக மேக் பண்ணியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க, செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா புதுசாக ஃபேண்டா பாட்டில் ஒன்று வாங்கியிருக்காங்க. இதில் தான் இப்போ வந்து பாட்டில் தொண்டி செய்ய போகிறாங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். நரம்பு, வேற என்னண்ணா, ஈய கொண்டு ஓட்ட போடுறதுக்காக ஊதுபத்தி எடுத்திருக்காங்க. அவ்வளோதானே, தீப்பெட்டி. ஓகே, நான் இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். கத்தி முக்கியமாக தேவைப்படும். இப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஜூஸ் இருக்குது, இவ்வளோ ஜூஸை குடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு பாதி கீழெல்லாம் ஊற்றுறாங்க. இருக்கிற எல்லாருக்கும் இப்போ ஜூஸ் பாட்டில் ஃபுல்லாக காலி பண்ணிட்டாரு. இப்போ எப்படி செய்கிறதுங்கிறத பார்ப்போம், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ப்போம்.
இந்த அளவுக்கு நீங்கள் கட் பண்ணணும்.
இப்போ ஓரத்தில்.
ஆமாம், அப்போ தான் இந்த கோடை அளவு மடிக்க முடியும்.
Okay okay.
அழகாக கரெக்டாக இந்த கோடை அளவு கோடு கோடு போட்டுக்கணும்.
ஃபஸ்ட்டு வெட்டி இதை விட பெரிய பாட்டில் போட்டாலும் பெரிய மீன் மாட்டோமாண்ணா? இல்லை இந்த சைஸ் தான் பெருசா?
ஆமாம், இதான் பெருசு.
இதுக்கு மேலே பெரிய பாட்டில் கிடச்சாலும் போடலாம், மாட்டாது.
ஆ, மாட்டாது, வெளியே இதாகும், இதாகிடும், தூக்கி போட முடியாது. பாட்டில் கவரும். இதோட சின்ன பாட்டில் கூட போடலாம்.
சின்ன பாட்டில் போட்டால் சின்ன மீன் நிறைய மாட்டோம்.
ஆமாம், நிறையா மாட்டும். கட் பண்ணியாச்சு.
ம் கொஞ்சம் இந்த ஓரத்தில் அது கோட அளவு பாட்டில் மடக்குங்க.
இந்த கோடை அளவு, இந்த கோடை அளவு மடிக்கி விடணும்.
மீன் உள்ளே போடுறப்ப அந்த ஸ்க்ராட்ச் பண்ணாமல் போகிறதுக்கு சாஃப்டாக.
ஆமாம், கரெக்டாக இருக்கும். மீன் ரிட்டர்னில் வந்தாக்கா அந்த அந்த செதில் இருக்குது, அது மாட்டிக்காது.
அப்படியே மாட்டிக்க செதில் வந்து. Okay okay. இந்த பாட்டிலில் எத்தனை கிலோ சைஸ் வரைக்கும் மீன் மாட்டேனா? வேறு
1.5 கிலோ 2 கிலோ வரைக்கும் மாட்டும்.
வேறு எந்த மீனும் மாட்டாது, மடவை மீன் மட்டும்தான்.
வேறு மடவு மீன் மட்டும் தான் மாட்டும்.
இது குளத்துல ஜிலேபி மீன்லாம் போடுறாங்களா, அதுக்கு ட்ரை பண்ண வாய்ப்பு கம்மி, மாட்டாது.
அது வராது, மாட்டாது. ஏன்னா முள் முள்ளாக இருக்குல்ல, அது முள் போகும்போதே கிராஸ் ஆகும்.
அது உள்ள
கிராஸ் ஆமாம், கிராஸ் ஆமாம், மாட்டாது.
ஸ்க்ராட்சாக, அதனால உள்ளே போகுது. மடவை மீன் மட்டும்தான் மாட்டோம்.
இது நைஸாக இப்படி பண்ணிக்கோங்க.
ஓகே.
பண்ணிவிட்டு லைட்டாக பல்லால் அப்படியே லைட்டாக கடிச்சிடுங்க.
இது ஏன் இப்படி செய்யணுன்னாக்கா, நம்ம போடும்போது மண் ஏதாச்சும் தூசி வந்தாக்கா இதில் வந்து சிக்கிக்கும்.
ஆ அதெல்லாம் போய்ட்டு ம் ம் ஆ
அப்படி சிக்கிட்டாக்கா இது ரிலீஸ் ஆகிடும், ரிலீஸ் ஆகிடும்.
அடுத்த மீன் போடுறப்ப வந்து ஆ ஆ ஆ ஆ ஓகே ஓகே
அதனால தான் இப்படி பல்லால் கடித்து நசுக்கிட்டாக்கா ரிலீஸ் ஆகாமல் இருக்கும்.
ஓகே ஓகே
மண் ஓரத்தில் நிற்கும், வெளியே வந்துடும். மண் சேறு மண் இருந்தாக்கா வெளியே வந்துடும்.
சரிண்ணா சரிண்ணா சரி. ம் புது பாட்டிலில் தான் ட்ரை பண்ணணும். நம்ம பழைய பாட்டிலெலாம் ட்ரை பண்ணக்கூடாது. அந்த அந்த பளபளப்பாக இருக்கிறதுக்கு வந்து உள்ளே தண்ணிக்குள்ளே போணுச்சுன்னா அப்படியே மீன் பாட்டில் தெரியாமல் போயிடும்.
புது பாட்டிலில் தான் எடுக்கும்.
அதனால தான் வந்து மீன் போடுறது உள்ள.
அடுத்தது கொசுவத்தி, தீப்பெட்டி.
ம் இப்போ பார்த்தீங்கன்னா கொசுப்பத்தி வந்து பற்ற வச்சுக்கிட்டாங்க. எதுவும் ஊதுபத்தி எது இருந்தாலும் ஓகே தான்.
ஊதுபத்தி, கொசுபத்தி எது இருந்தாலும் சரி ஓகே.
வந்து
இது கரெக்டாக இந்த இடத்துல ஓட்டை போடணும்.
மொத்தம் எத்தனை ஓட்டனை பொண்ணு?
ரெண்டு ஓட்டை, இந்த சைடில் ஒன்று, இந்த சைடில் ஒன்று.
ஓகே. அதுக்கு நேர்
அது கரெக்டாக நேராக இருக்கணும்.
இதுக்கு நேராக அப்படியே பார்த்து ஒன்று ஒன்று
அதுக்கு நேராக கரெக்டாக இது பார்த்து இங்கே ஒரு ஓட்டை போடணும்.
ஓட்டை பெருசாகவும் போயிடக்கூடாது.
பெருசாக போடக்கூடாது, சின்னதாக போடணும். ரொம்ப பெருசாக போடக்கூடாது, கிழிச்சிட்டு வந்துடும்.
சரி, இப்போ கரெக்டாக நம்ம வந்து 70 சைஸ் நரம்பு எடுத்துருக்கோமா?
80 சைஸ் நம்பர், 80 சைஸ், 70 இருந்தாலும் போடலாம், 80 இருந்தாலும் போடலாம்.
இது 80, 70 இருந்தாலும் போடலாம். எவ்வளோ நான் எடுக்கணும் நரம்பு கரெக்டாக அந்த அளவு?
நண்பா
ஆ ரெட்டையாக மடக்கிட்டு.
ஒரு மாறு
ஆ ஓகே ஓகே ஓகே.
இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க.
இந்த அளவு. ம்
அப்போ தான் சுற்று முடிச்சு போடுறது கரெக்டாக இருக்கும்.
சரிண்ணா சரிண்ணா.
இந்த பாருங்கள், ஒரு சுற்று,
ஆ
ரெண்டாவது சுற்று, ரெண்டாவது சுற்று போட்டால் தான் கொஞ்சம் டைட்டாக பிடிக்கும்.
ஆ ம்
எடுத்து பாட்டிலில் வச்சு ஒரு இழு இழுத்தாக்க இதாகும், ஸ்ட்ராங் ஆகிடும்.
ஓகே ஓகே.
கரெக்டாக நம்ம போட்ட இடத்துல இந்த இடத்துல வரும்.
ம் நம்ம ஹோலுக்கு நேராக வந்துடணும்.
ஆமாம், ஹோலுக்கு நேராக வரும்.
ம்
எந்த அளவுக்கு நம்ம போடணுன்னா இந்த அளவுக்கு நம்ம கொஞ்சம் விட்டு அறுத்துக்கணும். இந்த அளவுக்கு
ஓகே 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 ஓகே. ஆ புரியுது. ரெட்டையாக எடுத்ததில் ஃபஸ்ட்டு ஒரு ஈய குண்டு ஒரு பக்கத்தில்.
ஒரு குண்டு ஈய குண்டு போடணும்.
ம்
போட்டுட்டு ஒரு முடிச்சு போடுங்க.
ஃபஸ்ட்டு ஈய குண்டு வந்து பாட்டில் மூடிக்கிட்டே வரணும்.
மூடிக்கிட்டே வரணும்.
ஓகே. இந்த ஈய குண்டோட வெயிட் என்னண்ணா? 20 கிராம் இருக்குமா?
20 கிராம் இருக்கும்.
ஓகே.
இந்த அளவுக்கு போட்டுக்கோங்க.
ஆ சரிண்ணா.
இந்த அளவுக்கு அதே இந்த அளவுக்கு ஒரு முடிச்சு போட்டுக்கணும். இந்த அளவுக்கு
சரி. ம்
முடிச்சு போட்டுக்கணும்.
கரெக்டாக அந்த பாட்டிலோட கழுத்து பக்கெட்டை.
கழுத்துக்கு பக்கத்துலேயே ஒரு முடிச்சு போட்டுக்கணும்.
ம்
அப்போ தான் ரெண்டு குண்டு நவராமல் இருக்கும்.
மொத்தம் எத்தனை குண்டு போடணும்? 2 குண்டா?
3 குண்டுங்க.
3 குண்டு போடணும்.
பெரிய பாட்டிலுக்கு 3 குண்டு, சின்ன பாட்டிலுக்கு 2 குண்டு.
சின்ன பாட்டிலுக்கு
அதோட குட்டியாக பாட்டில் இருந்தாக்கா ஒரு குண்டு போடலாம்.
ஒரு குண்டே போதும். பாட்டில் மூடிக்கிட்ட மட்டும்.
மூடிக்கிட்ட மட்டும் இருந்தால் போதும்.
இந்த சைடில் ஒன்று, இந்த சைடில் ஒன்று, ஒரு முடிச்சு.
ம்.
இங்கே பாருங்க.
ஒரு குண்டு, ரெண்டாவது குண்டு கழுத்துக்கிட்ட, மூணாவது 4 வரக்கடை தானே?
ஆமாம், ஒரு ஜானு
ம். 2 வரக்கடை.
ரெண்டு இந்த இடத்துல போடணும் முடிச்சு.
ம்.
இந்த இடத்துல போட்டாக்கா குண்டு இந்த கரெக்டாக இந்த இடத்துல வந்துடும்.
ஆ, புரியுது புரியுது.
இடத்துல வரும் குண்டு.
ஓகேண்ணா.
அடுத்த குண்டு போடணும்.
கடைசி குண்டு.
கடைசி குண்டை ஒரு முடிச்சு போட்டுக்கோங்க. முடிச்சு போட்டுட்டு இழுத்தா போதும். 3 குண்டுக்கு 3.
ஆ, ஓகேண்ணா. ஓகே.
நம்ம சின்னதாக கட் பண்ணியிருக்கோமா, இதை எடுத்து இதில் விடணும், இதில் விடணும், இதில் விட்டு இழுத்துக்கணும்.
ஆமாம். ம். ஆ,
இழுத்துட்டு இந்த நரம்பை சுற்றிக்கணும் டைட்டாக.
ஒரு முடிச்சு.
ஆமாம், 1 2 3,
ஆ,
3 சுற்று சுற்றிக்கணும்.
ஓகே.
சுற்றிக்கிட்டாக்கா இந்த நரம்பு இது வராது.
ஆ
இழுத்தாக்கா இந்த ஸ்ட்ராங்கில் தான் நிற்கும், இந்த ஸ்ட்ராங்கில் வராது.
ஆ, பாட்டிலில் இதாகாது.
ஏன் அறுத்துக்காது, பாட்டில் அறுத்துக்காது. இன்னொன்று என்ன பண்ணணும்னா ஒரு முடிச்சு போட்டுக்கணும், இந்த மாதிரி ஒரு சுருக்கு மாதிரி.
ஆ. ம்.
ஏன்னா அந்த சுற்றி இருக்குமா இல்லையா, அது வந்து மறுபடியும் இதாகக்கூடாதுன்னு சொல்லி ஒரு முடிச்சு போட்டுக்கணும்.
ஆமாம்.
ஒரு முடிச்சு போட்டுக்கிட்டு குண்டு உள்ளார மறுபடியும் இதில் வைக்கணும்.
ம்.
குண்டு வச்சுக்கிட்டு
ம்.
இதில் 2 முடிச்சு போடணும். 1 2 3,
ஓகேண்ணா.
3 முடிச்சு போட்டு நல்லா ஸ்ட்ராங்காக இழுத்துக்கிட்டாங்க
ம். ம்.
இதுக்கும் ஸ்ட்ராங்காக இருக்கும், அதுக்கும் ஸ்ட்ராங்காக இருக்கும்.
புரியுது. நம்ம என்ன தான் இங்கே இழுத்தாலும் பாட்டிலில் டைட்டு வரும்.
அவ்வளோதான். பாட்டில் மட்டும் தான் வரும், அது வராது.
Okay okay
இங்கே ஸ்ட்ரென்த்து இருக்காது.
okay okay.
ஏன்னா சின்னதுக்கு போடணுன்னாக்கா
ஆ, ரெண்டே குண்டு.
இதில் 2 பக்கம் போடணும்.
ம் ம் ம்.
இது சின்னது, 2 பக்கம் போடணும், கீழேயும் மேலேயும் இந்த சைட்லேயும்.
ஓகே. ஆ. ம். ஆ ஆ.
ஏன்னா இது நைஸ், இது போட்டால் பிச்சிக்கும்.
பீச்சுக்கா?
ஆமாம், இதுலேருந்து போட்டு இதுலேருந்து இழுக்கணும்.
இதுலன்னா ஒரு 200 கிராம் மீன் மாட்டுமா?
ஏன் 200 கிராம் மாட்டோம்.
ம்.
நம்ம உள்ளார இது உள்ளார விட்டுடணும். அடுத்த நரம்பு இதை உள்ளார விட்டு
ம். ஆ.
கொஞ்சம் நீட்டாகவே விடணும்.
ம். இது வந்து ஒரே நரம்பில் தான் வரும்.
இந்த அளவுக்கு ஒரே நரம்பு தான்,
சரி, ஓகே ஓகே ஓகே, புரியுதுண்ணா.
இதுக்கு பெரிய நரம்பு தேவை கிடையாது.
இந்த இடம் வந்து எப்படின்னா ஒரு 20-25 சென்டிமீட்டர் வரும்.
20 சென்டிமீட்டர்.
ம். ஓகே.
இந்த மாதிரி முடிச்சு போட்டுக்கோங்க.
ஆ
அப்போ தான் கவனமாக இருக்கும். இந்த மாதிரி முடிச்சு போட்டு இந்த மாதிரி ஒரு சுருக்கு போட்டுக்கோங்க இந்த பாட்டிலோட.
ம் அவ்வளோதான் பாட்டில்.
ஆமாம், மேலே ஒரு இது வரும்,
அதுக்கிட்ட ஒரு முடிச்சு சமமாக வச்சுக்கிறேன்.
அதை கூட ஒரு முடிச்சு. ஆமாம், சமமாக வச்சு ஒரு முடிச்சு. இது ஏன் முடிச்சு மேலேனா மேலே நரம்பு கட்டுற மாதிரி.
ம் கட்டுற மாதிரி. இதுலேருந்து நம்ம எவ்வளோ லென்த் வேணுமோ அந்த நரம்பை கட்டிக்க வேண்டியது.
ஆமாம், தேவைப்பட்ட நரம்பு எடுத்துக்கலாம், தேவையில்லாத நரம்பை கட் பண்ணிவிட்டு மறுபடியும் வேறு நரம்பு போட்டுக்கலாம்.
ம் வேற என்ன?
பாட்டில் ரெடி.
ஆ இப்போ வந்து நம்ம செஞ்ச புது பாட்டிலில் வந்து மீன் பிடிக்கிறதுக்காக கட்டிகிட்டு இருக்காங்க.
தூண்டில் போட போகிறோம்.
இன்றைக்கி மொத்தமாக எத்தனை கிலோ மைதானம் வாங்கியிருக்கீங்க?
நான் மொத்தமாக 15 கிலோ வாங்கியிருக்கேன்.
ஆ
15 கிலோவில் 10 கிலோ போயிடுச்சு, பாக்கி 5 கிலோ இருக்குது.
10 கிலோக்கு போனதுக்கு 10 கிலோ போனதுக்கு எவ்வளோ மீன் பிடிச்சிருங்க? கம்மியாக தான் பிடிக்கிறேன்.
மீன் கம்மியாக தான் வரும்.
இன்றைக்கி இந்த புது பாட்டிலில் மீன் கிடைக்குதான்னு பார்ப்போம்.
ட்ரை பண்ணி வாங்க. கொஞ்சோண்டு தண்ணி முண்டிக்கணும்.
ம் இதில் மைதா மாவு தான் போடணேன்.
ஆமாம், மைதா தான் போடணும்.
ம்
கொஞ்சோண்டு தண்ணி முண்டிக்கோங்க.
ஓகே.
நல்லா கலக்கிக்கோங்க. மீன் மொதல் வாட்டர் கேனில்,
பெரிய மீன் நம்ம பிடிச்சி நம்மளோட ஃபஸ்ட்டு வாட்டர் கேனில் பெரிய மீன்.
ஃபஸ்ட்டு வாட்டர் கேனில் பெரிய மீன் மாட்டிருக்கு
பார்த்து பார்த்து பொறுமையாக இல்லைங்கண்ணா. தண்ணிகளை வருது பாரு.
வருது பாருங்க. நம்ம புது வாட்டர் can,
காட்டி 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 காட்டி. அப்போ பைய திறந்து பைய திறந்து பைய திறந்து.
புது வாட்டர் கேனில்
நான் பிடிச்சிருக்கேன். மொதல் மீனே பெரிய மீன். மொதல் மீனே சைஸான மீன்.
கத்தி முத வெற்றி. இது பாருங்க, இது செதில பிடிச்சிருக்கு பாருங்க.
ம்
நம்ம மடக்கின இடத்துல,
அந்த இடத்துல அந்த மீனோட செதில் மாட்டிருக்கு.
நம்ம மடக்கின இடத்துல செதிலில் மாட்டோம்.
அந்த இடத்துல அதை மாட்டினதுனால தான் தப்பிக்க முடியாமல் போயிடுது.
ஆமாம்
போடுங்க போடுங்க, அடுத்த பெரிய மீனை பிடிங்க. இந்த மீன் இழுக்கிறப்ப கையே எந்த அளவுக்கு டேமேஜ் ஆகிருக்கு பாருங்க.
பாருங்க, இதையும் பாருங்க.
அவ்வளோ பாரம் இருக்கும்.
மீன் வருது,
ம் ஓகே.
மீன் வருது.
ரெண்டாவது மீனா?
ரெண்டாவது மீன் ஓப்பன் பண்ணுங்க.
ஓகே. ம்
மேலே இருக்கிற.
ஏங்கப்பா.